அடுத்ததாக இந்த வித்ரு தொழுகையை எத்தனை ரக்காத்துக்களாக நாம் தொழலாம்? இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகையை 11 ரக்காத்துக்களாக தொழுதிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு தொழுகையை 11 ரக்காத்துக்களாக தொழுதிருக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், புகாரியிலே வரக்கூடிய ஹதீஸ், நோன்பு காலத்திலோ நோன்பு அல்லாத காலங்களிலோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 11 ரக்காத்தை விட அதிகமாக தொழவில்லை. இன்னும் ஒரு ரிவாயத்திலே 13 என்று வந்திருக்கிறது. ஆக இந்த 11 ரக்காத்தை நாம் எப்படி வழங்குவது என்றால், ஒரு மனிதர் 11 ரக்காத் தொழ விரும்புகிறார், இவர் 2 ரக்காத்துக்களாக அதை தொழலாம். 2 2 2 2 2 என்று 10. இந்த ஒவ்வொரு 2 ரக்காத்துக்களையும் தொழுது சலாம் கொடுப்பார். அதற்கு பிறகு 10 ரக்காத்து முடிந்ததுக்கு பிறகு ஒரு ரக்காத்தை வித்ராக தொழுது சலாம் கொடுப்பார். இது 11 ரக்காத்துக்களாக நாம் தொழும்போது தொழக்கூடிய ஒரு முறை. அப்படி இல்லாமல் இந்த வித்திரு தொழுகையை நீங்கள் 3 ரக்காத்தாக தொழலாம், 5 ரக்காத்தாக தொழலாம், 7 ரக்காத்தாக தொழலாம், 9 ரக்காத்தாக தொழலாம். அதாவது வித்திரு தொழுகை என்பது ஒற்றை, இது நாம் இரவு தொழுகையின் கடைசியாக முடிக்கக்கூடிய ஒரு தொழுகை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய வித்திரு தொழுகையை இரவின் கடைசி தொழுகையாக ஆக்கிக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு ஃபஜ்ருடைய நேரம் வந்துவிடும், ஃபஜ்ருடைய சுன்னத் தான் தொழணும். ஆகவே நீங்க இரவு தொழுகையை தொழுதால் அந்த இரவு தொழுகையின் கடைசி தொழுகையின் பேர் தான் வித்ர். அதை 11 ரக்காத்தாக தொழலாம், 9 ரக்காத்தாக தொழலாம், 7 ரக்காத்தாக தொழலாம், 5 ரக்காத்தாக தொழலாம், 3 ரக்காத்தாக தொழலாம். இந்த 3, 5, 7, 9, 11 என்று நாம் சொல்வதே உங்களுக்கு விளங்குகிறது, ஒத்தையில் முடிகிறது. இதுக்குத்தான் ஒத்தை தொழுகை, வித்திரு தொழுகை என்று சொல்லுவோம்.